போன எபிசோடில் வந்து நம்ம ASD, அதாவது ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா ADHD அப்படின்ற ஒரு பிரிவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏஎஸ்டிக்கும் ஏடிஹெச்டிக்கும் என்ன வித்தியாசம்?
நான் சொன்ன மாதிரி இப்போது ASD அப்படிங்கிறதுல வந்துட்டு நான் முதலே சொன்னேன் உங்களுக்கு, மைல்டு, மாடரேட், சிவியர் இந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்கும்.
ம்
ஸோ அவங்களோட கம்யூனிகேஷன், லாங்குவேஜ் எல்லாம் டிலேயாக இருக்கும், எல்லாமே நான் சொன்னேன்.
ம் ம்
இப்போது இந்த ஏடிஹெச்டியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு அதீதமான ஒரு சுறுசுறுப்பு தன்மையை அவங்கக்கிட்ட நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஏ ASD கிட்ட கிட்ட வந்து நிறையா நான் ப்ரொடக்டிவ் மூமெண்ட்ஸ் பார்ப்பீங்க.
ம் ம் ம்
அதாவது அன்வான்ட் நிறைய பேர் இருப்பாங்க, ஹெட் பேங்க் பண்ணுவாங்க, கை இது பண்ணுவாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள்.
ம்
இப்போ இந்த ADHD கிட் கிட்ட அந்த சிம்டம்ஸ் இருக்காது. இந்த ஒரு அட்டென்ஷனில் ஒரு டெபிசிட் இருக்கும்.
ம்
அதுக்கு காரணம் அவங்களோட அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஸ்டேஜ்னால தான். ஸோ நம்ம வந்து அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டிக்கும் அட்டென்ஷனுக்கும் ஒர்க் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தையால மற்ற விஷயங்களை ஒருங்கிணைச்சு கொண்டு வர முடியும். ஸோ இதுதான் அவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
ம் ம்
ADHD கிட்டுக்கு நார்மலாகவே ஒரு லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டும் இருக்கும். அதே மாதிரி அவங்க கிட்ட ஒரு கம்யூனிகேஷனும் ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும்.
ம் ம்
அதே மாதிரி தான் ADD கிட்டுக்கிட்டையும், ஏடிஹெச்டின்னு சொல்கிற மாதிரியே ADD அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கிட்ட வெறும் அட்டென்ஷன் டெபிசிட்ல மட்டும்தான் பிரச்சனை இருக்கும்.
ம்
அது என்ன புதுசா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா attention deficit hyper active disorder அப்படின்னு சொல்லுவோம்.
ம் அது என்னது ஏடிஹெச்டியோட full form என்னது? ஓகே, ஏடிடினா?
இது ஏடிடினா அட்டென்ஷன் டெபிசிட் டிசார்டர். இவங்க கிட்ட ஹைப்பர் ஆக்டிவ்னஸ்லாம் ரொம்ப இருக்காது, வெறும் அட்டென்ஷன்ல மட்டும்தான் டெபிசிட் இருக்கும்.
ஓகே ஓகே. ம்
ஆனா அதுவே அந்த குழந்தைய என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு சில விஷயங்கள்ல ஒருமுகப்படுத்த முடியாது.
ம்
அந்த குழந்தை தெரிஞ்ச விஷயத்த ஆர்கனைஸ் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அட்டென்ஷனை அந்த குழந்தைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதோட ப்ராசஸிங்ல அதுக்கு வந்து அதுல வந்து நிறையா வந்துட்டு தடங்கள் இருக்கும்.
ம்
அதனால அந்த குழந்தையால கரெக்டான பெர்ஃபார்மன்ஸ்க்கு உள்ள வர முடியாது. ஆனா அந்த குழந்தைக்கு மீதி விஷயங்கள்லாம் அச்சீவ் ஆயிருக்கும்.
ம்
ஸோ இதுதான் ASD அப்படிங்கிறதுக்கும் ADHD ஏடிடிக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
ம் ம்
ஸோ நம்ம இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக ஸ்கூல் போகும்போது தான் இதை கண்டுபிடிக்க முடியும் உங்களால், ஏடிஹெச்டியையும் ஏடிடியையும். ஏன்னா அவங்க ஓரளவுக்கு பேச ஆரம்பிச்சிருவாங்க, நல்ல கம்யூ கம்யூனிகேஷனும் ஓரளவுக்கு இருக்கும்.
ம் ம் ம்
ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் அனுப்பும்போது அந்த குழந்தை வந்து ஒரு இடத்துல உட்காரணும் இல்லையா? இப்போ ஒரு குறைஞ்சது இப்போ நீங்கள் ஒரு ப்ரீ ஸ்கூல் போனீங்கனாலே அந்த குழந்தை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரமாவது உட்கார மாதிரி இருக்கும், ஒரு மணி நேரமாவது உட்கார இருக்கிறோம்.
ஆமாம். ம்
அந்த குழந்தை படிக்கும், எல்லாம் கற்றுக்கும். ஆனால் அந்த குழந்தையால ஒரு இடத்துல நிக் உட்கார முடியாது ரொம்ப நேரமா.
உட்கார முடியாது.
ஸோ உட்காந்தாதான் இப்போ ரிட்டர்ன்லாம் பண்ண முடியும். அந்த குழந்தைக்கு ரிட்டன் தெரியும், ஆனால் அந்த குழந்தையால உட்கார முடியாது. இது எல்லாமே அந்த குழந்தையோட ப்ராசஸிங்ல வந்துட்டு கரெக்டாக அந்த எபிலிட்டியை கொண்டு வர முடியாததுனால அதுக்கு அது டிசபிலிட்டியாக மாறிடுது.
ம்
ஸோ இதுதான் ஏஎஸ்டிக்கும் ஏடிஹெச்டிக்கும் ஏடிடிக்கும் உள்ள வித்தியாசங்கள்.
ம் ம்
இந்த ஏடிஹெச்டிக்கும் ஏடிடிக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைஞ்சது ஒரு வருஷத்துல இருந்து ரெண்டு வருஷம் கண்டினியூஸாக ப்ராப்பராக தெரப்பி போனீங்கன்னா அந்த குழந்தை அந்த சேனலைசேஷனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம் ம்.
ஆனா நீங்க ப்ராப்பரா அதை ஏர்லி ஸ்டேஜ்லயே அந்த தெரப்பிக்கு நீங்க வரணும்.
முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அது. ஆனால் அது ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுல ஒரு சில டிஃபிகல்ட்டி இருக்கும் கண்டிப்பாக.
ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு தெரப்பிக்கு வரணும். ஆமா, ஆமா.
ஏன்னா டக்குன்னு வந்து சுறுசுறுப்பாக இருக்குன்னு நம்ம சொல்லுவோமே ஒழிய ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்ல மாட்டோம்.
ம். ஆமா, ஆமா.
ஏன் புள்ள சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம், ம். ஆமா.
ஸ்கூலுக்கு போகும்போதுமே வந்து நம்ம பேரண்ட் ஸ்கூலில் போய் பார்க்க முடியாதனால அது பெருசாக தெரியாது.
ஆமா, உண்மைதான்.
ஒரு டீச்சர்ஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக அதை சொல்லும் போது தான் வந்து நம்ம அதை பற்றின விஷயங்கள் தெரிய வரும்.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
ஸோ குழந்தைகளை வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ண. இப்போ வந்து இது ஸ்கூல்ல இன்னுமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே கண்டுபிடிச்சிடலாமா அதை?
கண்டுபிடிச்சிடலாம். நீங்க பிளே ஸ்கூலுக்கு அப்புறம் நீங்க எல்கேஜி லெவல் போகும்போதே குழந்தைக்கு நிறைய புக் ஒர்க்ஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா இப்ப ஸ்கூல்ல.
ம் ம் ம்
அது மாதிரி இப்போ ஒரு பிளே லெவலா இருக்கட்டும், ஒரு காம்படிஷனா இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுல எல்லாமே எப்படின்னா, இப்போ ஒரு கான்செப்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கான்செப்டை குழந்தை வந்துட்டு பார்த்த உடனே கரெக்டா ஃபுல்ஃபில் பண்ணி அதோட இமிடேஷன்லயோ அதோட லேர்னிங்லயோ என்ன பண்ணும், அதை கரெக்டா எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிக்கணும்.
ம் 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 ம்
இங்கிருந்து அந்த டார்கெட்டுக்கு நீ ஓடணும் அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ணணும், இங்கிருந்து அந்த டார்கெட் போய் தான் ஃபினிஷ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அது எல்கேஜி லெவல் கிட்ட கிட்ட ஆட்டோமேட்டிக்கா இருக்கும்.
ம்
இவங்களுக்கு டார்கெட் புரியும், ஆனா அவங்களுக்கு அந்த அச்சீவ் பண்றதுல டிஃபிகல்ட்டி இருக்கும். அதுக்கு காரணம் இந்த அட்டென்ஷன் டெபிசிட் தான், இந்த ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர் தான்.
ம் ஓகே. இப்போ இவங்க வந்து நார்மலாக வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டே ஒரு தெரப்பி கிட்ட போகலாமா?
தாராளமா வரலாம்.
இப்போ வீக்லி வந்து எத்தனை நாள் நம்ம வந்து தெரப்பி கொடுத்தா ஓகேவா இருக்கும்?
நீங்க ஆரம்பத்துல இவங்க எல்லாருக்குமே ஆரம்பத்துல தெரப்பி அப்படிங்கிறது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல இருந்து one year period regular therapy.
ம்
அதாவது இப்ப வீக்லி செவன் டேஸ் இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் டேஸ் அந்த மாதிரி நீங்க தெரப்பி வர மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அப்பதான் அது வந்து பிரெயின் வந்து ப்ராசஸ் ஆகும்.
ம்
பிரெயினுக்கு ஒரு ப்ராசஸிங் டைம் பீரியட் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு லோபுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது மாதிரி அந்த ப்ராசஸிங் டைம் பீரியடுக்குள்ள அந்த பிரெயின் அதை ப்ராக்டிஸ் பண்ணாதான் அதை ஃபர்தரா அதால ரெகுலேட் பண்ண முடியும்.
முடியும்.
ஸோ அப்போ அந்த ப்ராசஸிங்க்கு நீங்க டைம் கொடுக்கணும்னா குறைஞ்சது from the beginning one இயராவது நீங்க ரெகுலர் தெரப்பிக்குள்ள வரணும். அதுக்கு பிறகும் ஃபுல்ஃபில்லா குழந்தை கம்ப்ளீட் ஆயிடுச்சா, ப்ரோக்ரஸ் வந்து ரெக்ரஸ் ஆகாம இருக்கான்னு பார்த்துட்டு நீங்க அதை கண்டினியூ பண்றதோ டிஸ்கண்டினியூ பண்றதோ உங்களோட தெரபிஸ்ட் கிட்டயோ உங்களோட நியூரோ சைக்கியாட்ரிஸ்ட் கிட்டயோ உங்க ஸ்பீச் தெரபிஸ்ட் கிட்டயோ நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த தெரப்பியை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணணும்.
ம் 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 ம். இப்போ வந்து இந்த ஏடிஹெச்டிக்கும் ஏடிடிக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஏஎஸ்டியோட ஒரு சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து பேரண்ட்டுக்கிட்ட நம்ம சொல்லும் போது இப்போ ASD கிட்டுனாக்கா வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம தெரப்பி கொடுத்தா சரியாகுன்ற ஒரு நம்பிக்கையில் பேரண்ட் வந்து டேரெக்டாக வந்துருவாங்க. அவங்கள்ட்ட நம்ம பெருசாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் ஏடிஹெச்டியும் ஏடிடியும் வந்து ஒரு சின்ன சின்ன குறைபாடுகளாக தான் இருக்குது நீங்கள் சொல்லும் போது கம்பேர் பண்ணாங்க. அவங்க ஏன்னா ஆல்ரெடி ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, ஒழுங்காக படிப்பாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் பிரச்சனை இருக்கும். ஸோ இதை பேரண்ட்டுக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து பேரண்ட்டு கன்வின்ஸ் ஆவாங்க, அதுக்கப்புறம் அவங்க தெரப்பி கொடுத்ததுக்கப்புறம் டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு எப்படி, இது எப்படி சொல்கிறது, இது ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இப்போ யார் அசஸ்மெண்ட்டுக்கு வந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து பேரண்டல் அசஸ்மெண்ட் தான் எடுப்போம்.
ம்.
ஒரு ஒரு பேரண்ட் சைட்ல இருந்து அந்த குழந்தையோட ஏஜ் அப்ராப்ரியேட்டா என்னெல்லாம் இல்லைன்னு அந்த பேரண்ட் முதல்ல அசஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ இப்போ அவங்களோட வாயால என்னெல்லாம் சிம்டம்ஸ் சொல்றாங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு ஹிஸ்ட்ரியா இருக்கும்.
ம்.
ஸோ செகண்ட் வந்து அவங்களோட டயக்னோசிஸ் எதை பொறுத்து போகும் அப்படின்னா அவங்களோட டெலிவரி டைம்ல நடந்த காம்ப்ளிகேஷன்ஸ், டெலிவரிக்கு முன்னாடி அவங்க சந்திச்சது, டெலிவரிக்கு அப்புறம் அந்த குழந்தை சந்திச்ச விஷயங்கள்.
ம். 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 ம்.
ஸோ இப்போ இந்த விஷயங்கள்லாம் கேட்டதுக்கு பிறகு காமனாக நம்மளோட மனநலம் சார்ந்த சில விஷயங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களோட சேர்ந்தது தான்.
ம். ம். ம்.
ஸோ இதை நம்ம வந்து ரிலேட் பண்ணி அவங்க கிட்ட சொல்லும் போது ஆல்ரெடி அவங்க தெரப்பிக்கு விடலாமான்ற ஒரு டவுட்ல வந்திருந்தாலும் சில விஷயங்களை கோரிலேட் பண்ணும்போது நிறைய பேரண்ட் அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த தெரப்பிக்கு உடனே வரதா செய்கிறாங்க.
ம். ம்.
ஆமாம், இது ஃபர்தராக ஜாஸ்தி ஆகிட்டே போகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, வராங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி தெரப்பிலையுமே கட்டாயமாக அந்த குழந்தைங்க ரெகுலராக வந்தாங்கன்னா டூ மந்த்ஸ்லேயே நிச்சயமா அவங்களுக்கு ஒரு ப்ராக்ரஸ் தெரியும்.
ம். நார்மல் ஆகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, ஆ ஒரு ப்ராக்ரஸ் தெரியும். பேரண்ட்ஸே வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, ஆமா முன்னாடி விட இப்ப கூட கொஞ்ச நேரம் எங்களை கவனிக்கிறான், ஒரு இடத்துல கூட கொஞ்ச நேரம் உட்கார்றான்.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம அக்செப்டன்சியை கொண்டு வரணும்.